நிறைய மருத்துவ குணம் கொண்ட பாயசம். வீட்டில் ஏதாவது விசேஷம்னா பாயசம் பண்ண சொல்லுவாங்க. அந்த பாயசத்தை கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாயசம் பண்ணுறதுக்காக ஜவ்வரிசி எடுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசியை வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு ஊற விடணும். இதை ஃபஸ்ட்டு நல்லா 2 முறை கழுவிடுங்க. நான் எடுத்திருக்க ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி கூட பயன்படுத்தலாம். நைலான் ஜவ்வரிசியாக இருந்துச்சுன்னா குக்கரில் 2 விசில் விட்டு பயன்படுத்திக்கோங்க. நைலான் ஜவ்வரிசியை வந்து அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். மாவு ஜவ்வரிசியை நல்லா சூடான தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா 10 நிமிஷத்துலேயே ஊறிடும், ஊறட்டும். இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 பிஸ்தா பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக பவுட்ரு பக்குவத்துக்கு அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இதுக்கு பதிலாக என்ன சேர்க்கணும்னு சொல்லிட்டு இடையில சொல்கிறேன், இது ஆப்ஷனல் தான். இப்போ பார்த்தீங்கன்னா பாயசம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லாதவங்க எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருந்த தாமரை விதைகளை வந்து சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. இந்த தாமரை விதையை வந்து நல்லா நெய்யில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அதோடைய டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம வந்து சேர்த்துடக்கூடாது. நெய்யில் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்தா தான் அதோடைய டேஸ்ட் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இதை அப்படியே நீங்கள் வந்து நெய்யில் வறுத்துட்டு கூட எடுத்து சாப்பிட்லாம். உடம்புமே நல்லா குறையுதுன்னு சொல்கிறாங்க இந்த தாமரை விதையை பயன்படுத்தி சாப்பிட்டோம்னா. இது போல் நல்லா நெய்யில் வந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் 1/2 லிட்டர் அளவுக்கு வந்து பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் இல்லை, நம்ம பசும்பால், நல்லா காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம், பச்சை பால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். சலசலன்னு நல்லா கிண்டி விட்டு கொதிக்க விடுங்க. சைட்லெல்லாம் ஆடப்படியே விட்டுற வேண்டாம். இது போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சுடுதண்ணி ஊற்றுனதுனால பாருங்கள் ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு. 2 நிமிஷத்துக்கு இந்த பாலில் நல்லா கொதிக்க விடுங்க, வேக விடுங்க. இது போல் இடைக்கிட கிண்டி விட்டு வேக விடலாம். ஜவ்வரிசி பாருங்கள் நல்லா முத்து முத்தாக நல்லா வேகணும். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நெய்யில் வந்து வறுத்த தாமரை விதைகளை வந்து சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இது வேகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும். இதில் வந்து 2 சிட்டிகை அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். எந்த பொருள் இனிப்பு பொருள் செஞ்சாலும் ஏலக்காய் தூள் சேர்க்கும்போது தான் அதோடைய டேஸ்ட் நமக்கு முழுமையாக கிடைக்கும்.
ஏலக்காய் தூள் இல்லாதவங்க நச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டே அரைச்ச பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் அந்த பாயசத்தில் நம்ம குடிக்கும்போது அங்கங்கே கடிப்படும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இது ரொம்ப சிம்பிளான பாயசம், எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய பாயசம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் வந்து நெய்யில் வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பை வந்து தாளிச்சிட்டு கூட சேர்க்கலாம். நம்ம இன்றைக்கி தாளிக்கலை, அப்படியே சேர்த்து செய்யுங்க. டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா தித்திப்பாக சாப்பிடக்கூடியவங்க கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்க்கும்போது நம்மளுடைய பாயசம் நல்லா தங்கம் போல் தக தகன்னு இருக்குது. செம்ம டேஸ்ட்டான பாயசங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், பிகினர் கூட ஈஸியாக செய்யலாம். தாமரை விதையை பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பாயசம் செஞ்சுட்டேன். இதை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.